தீனுள்ள பெண் யார்? வாட்ஸ்அப்பில் உன்னோடு பேசக்கூடிய பெண்ணா? தீனுள்ள பெண் யார்? ஆலிமா படித்த பெண்ணா? தீனுள்ள பெண் யார்? இப்படி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய லிஸ்டில் உள்ள பெண்களா? தீனுள்ள பெண்கள் யார் தெரியுமா? وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ. ஒரு பெண் யார்? அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நபியே பெண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், தங்களுடைய கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். வெளிப்படையாக தெரியக்கூடிய அலங்காரத்தை தவிர வேறு எதையும் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம். அலங்காரத்தை மறைக்கக்கூடிய, உடல் ஆடைகளை மறைக்கக்கூடிய ஹிஜாபை எடுத்துக்கொண்டால் ஹிஜாப். அண்ணனுக்கு ஹிஜாபே அழகு, ஹிஜாபே அழகு. ஹிஜாப் எடுத்து செல்வி எடுத்து போட்டா அதுவே அழகு. அல்லாஹ் அக்பர். இந்த இன்ஸ்டாகிராம்னு ஒரு ஆப் இருக்கு. இதில் உங்கள் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்களா இல்லையா என்று கண்காணியுங்கள். இதை பயன்படுத்தக்கூடிய எல்லா முஸ்லிம் பெண்களும் இல்ல மாஷா அல்லாஹ், எவ்வளவோ பெண்கள் இருக்காங்க தமிழகத்தை சார்ந்தவங்க, நம்மளை சார்ந்தவங்க எல்லாரும் இந்த ஆப்ல என்ன தெரியுமா செய்யறாங்க? அவர்களுடைய போட்டோக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள், அவர்களுடைய வீடியோக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். பெற்றோர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு இன்ஸ்டாகிராம்னா என்னென்ன தெரியாது. உங்கள் பிள்ளைகள் இது இல்லையா? இருக்கிறார்கள், கண்காணியுங்கள். சந்தேகம் கொள்ள சொல்லவில்லை. உங்கள் பெண் பேஸ்புக்கை பயன்படுத்த வேண்டாம், வாட்ஸ்அப்பை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதை கண்காணியுங்கள். உங்க போனை, உங்களுடைய பையனுடைய போனை வாங்கி பாருங்க, தப்பில்லை. அதுல ஹிஸ்டரி முழுமையா இருந்துச்சா, எல்லாத்தையும் எதை எதை போயிருக்காரு, எதை பார்த்திருக்காருன்னு. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய பிள்ளை சரியான வழியில தான் இருக்கிறான். போனை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி அழிச்சிட்டு கொடுக்கறானா, ஏதோ தப்பு இருக்கு, ஏதோ தப்பு இருக்கு. இதை கண்காணிக்கவில்லை என்றால் நாளைக்கு என் புள்ள லவ் பண்ணிட்டான், என் புள்ள ஓடி போயிட்டான், என் புள்ள அப்படி போயிட்டான், என் புள்ள இப்படி போயிட்டான், இவ்வளவு நம்பின, இவ்வளவு சொத்து சேர்த்து வச்ச, இவ்வளவு படிக்க வச்ச, இதெல்லாம் காரணமே இல்லை. அவர்களுக்கு காட்டப்படுகின்ற இன்பம் அதை விட உலகத்திலே எதுவும் இல்லை. எதுக்குங்க மதத்தை தூக்கி போட்டு போறாங்க? எதற்கு இந்த தீனை அவர்கள் செருப்பை போன்று தூக்கி எறிந்து செல்கிறார்கள் பல முஸ்லிம் பெண்கள்? இல்ல மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் நாம் கேள்விப்படுகிறோமா இல்லையா? ஏன் அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தது இந்த தீனை விட இதுதான். உங்க வீடுகள்ல, உங்க டிவி நிகழ்ச்சிகள்ல, உங்க சினிமாக்கள்ல, ஏமா படம் பார்க்காதமா, ஏமா நாடகம் பார்க்காதமா, படிமா, குர்ஆன் ஓதுமா அப்படின்னு சொல்லிட்டு வாப்பமா ரூமுக்கு போயிருவாங்க. புள்ள கதவை திறந்து பார்த்தா எந்த படத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லி நம்மளை தடுத்தாங்களோ அந்த படத்தை வாப்பமா உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. உண்மையா இல்லையா? இதானா உலகம்? இப்ப உங்களை பார்த்து வளரக்கூடிய பிள்ளைகள் எப்படி வளர்வார்கள்? இப்படித்தான். அல்லாஹ் பாதுகாப்பான்.